இன்றைய மன்னா சங்கீதம் 56 8வது வசனம். சங்கீதம் 56:8. என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. தாவீது கர்த்தரை நோக்கி பண்ணின ஜெபங்கள்ல ஒன்று, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும். உங்களுடைய அலைச்சல்களையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை அவருடைய துருத்தியில் வைத்திருக்கிறார். அலைச்சல்களுக்கும் கண்ணீருக்கும் பதில் கொடுக்கிற தேவன். தாவீது ஒரு சமயத்துல ஒவ்வொரு இடமாய் தப்பி ஓட வேண்டியதாய் இருந்தது. சவுலின் கையிலிருந்து, பெலிஸ்தரின் கையிலிருந்து தப்பி ஓட வேண்டியதா இருந்தது. ஆகவேதான் சொல்றேன், என் அலைச்சல்களை நீர் எண்ணி இருக்கிறீர். நீங்க கூட நிறைய காரியங்களுக்கு அலைய வேண்டியதா இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய பிழைப்புக்காக நிறைய அலைய வேண்டியதா இருக்கலாம். ஒரு இடத்தை விட்டு ஒரு இடம் மாறிக்கொண்டே இருக்க வேண்டியதா இருக்கலாம். அல்லது உங்களுடைய வேலை நிமித்தம் ஒரு இடத்தை விட்டு, ஒரு வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு மாறிக்கொண்டே இருக்கலாம். கர்த்தர் உங்களுடைய அலைச்சல்களை எண்ணியிருக்கிறார். உங்கள் கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிறார். அதுக்கு நிச்சயமாக பதில் தருவார். தாவீதோட வாழ்க்கையில அலைச்சல்கள் எல்லாம் நீக்கி தாவீதை நிரந்தரமாக தங்கியிருக்க பண்ணினார், நிலைத்திருக்க பண்ணினார். உங்களையும் அதே மாதிரி செய்வார். தாவீதின் தேவன் நம்முடைய தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்கள் அலைச்சல்களை நீர் எண்ணியிருக்கிறீர். எங்கள் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டும். அவங்களுடைய கண்ணீருக்கெல்லாம் ஒரு விளைச்சலை கர்த்தர் தருவீராக. ஆண்டவரே, அவங்களுடைய அலைச்சல்களுக்கு பதிலாக அவங்களை நிலைத்திருக்க பண்ணுவீராக, அவங்களை ஸ்தாபிப்பீராக. கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. நிலையான வீட்டை அவர்களுக்கு கட்டுவீராக. ஆண்டவரே, ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறிக்கொண்டிருக்கிற நாட்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வாரும். ஆண்டவரே, பிழைப்புக்காக ஒவ்வொரு இடமாய் ஓடுவதை அறிந்திருக்கிறீர். அதிலெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து நிலைத்திருக்க பண்ணுவீராக. ஆசீர்வதி வழிநடத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.